வாழைப்பூ வடைக்கு வந்துட்டு வாழைப்பூ சுத்தம் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பெரிய வீட்டில் வந்துட்டு இப்போ 2 தாறு விட்டுருக்கு. அதில் இது கொஞ்சம் பெருசாக இருந்தது, நேற்று தான் பறிச்சுட்டு வந்தோம். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு வாழைப்பூவை ஃபஸ்ட்டு அந்த நரம்பெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறது, என்ன பண்ணுறது?
கரண்ட் இல்லை, வெயில் வந்து இப்போ ஒரு வாரமாக அப்படியே எங்கேயாச்சும் போய் ஆற்றுல விழுந்து கிடக்கலாமான்னு, எருமை மாடு படுத்து கிடக்கிற மாதிரி படுத்து கிடக்கலாமான்னு தோணுது எனக்கு இப்போ.
கரண்ட் இப்படி இருக்கு.
காலையும் குளிக்கிறேன், மதியானமும் குளிக்கிறேன், நைட்டும் குளிக்கிறேன்.
ம்
நாளைக்கு எத்தனை வாட்டி தான் குளித்தாலும் உடம்பு சூடு குறைய மாட்டேங்குது. ம்
ம் ம் ம் இந்த வெயிலில் இன்னும் வேலை பார்க்குறாங்களே, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது?
வாழைப்பூ வடைக்கு கடலப்பருப்பு வேறு அங்கே உருகிட்டு இருக்கு. கரண்டு வந்தால் தான் அரைக்க
ஏன் அம்மி இருக்குல்ல, அரைச்சி விடுங்க. எவ்வளோ நேரம் ஆகுது?
அம்மியில் அரைச்சி அது அப்படி தான் நடக்க போகுது இப்போ.
ஒன்று ரெண்டாக தானே இது பண்ணணும் அது.
ஆமாம், ஒன்று ரெண்டாக அடிக்கணும் தான்.
அப்புறம் என்ன?
இல்லைன்னா இன்றைக்கி வடைக்கு அம்மியில் தான் நகட்டணும்.
ஆனால் நல்லா வெயில். நம்ம இந்த ஊறுகாய் போடுறப்பெல்லாம் இந்த வெயில் அடிக்காது.
ஆமாம், அப்போ இருட்டிக்கிட்டு நம்ம வெயில் அடிக்கணும்னு வேண்டணும்.
ம் இந்த சீயக்காய் காய வைப்பான், அப்போ வெயில் அடிக்காது. ஒரு வாரத்துக்கு காய போடணும் போட்டுக்கிட்டு
ஆனால் மோர் மிளகாய் போடப்போ மழை பெஞ்சு பெஞ்சு சுருட்டி ஒரு நாள் எப்படி சிரமப்பட்டோம்.
சிரமப்பட்டது. இப்போ என்னன்னா ஒரு நாள் ஊற காய வச்சா போதும் எல்லாம்.
நம்ம அடை நார்த்தங்காவுக்காக இப்போ வெட்டி காய வச்சுருக்கோம்.
அதுக்கு வெயிலே தேவையில்லை.
அதுக்கு அவ்வளோ வெயில் தேவையில்ல. ஆனால் உப்புலையே அது உப்பில் எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் அதுக்கு டேஸ்ட்டு.
ஆனால் 36 டிகிரி வெயில் அடிச்சிட்ருக்கு.
ம் சரி சரி, அப்போ நல்லது தான்.
ராஜஸ்தானில் வந்து 47 டிகிரி பாலைவனத்தில்.
ம் ம் இங்கே 36.
ஒன்றும் வித்தியாசம் இல்லைப்பா. எப்படி இருந்தால் தமிழ்நாடு இப்படி ஆகிட்டு.
அது பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்தில் என்ன பண்ணுதுன்னு தெரியல, எல்லாம் வெயிலுக்கு.
ம்
அதுவும் கரண்டும் இல்லை.
மிது கட்டிச்சே மிகிய மகிய மிது.
இதுதான் கேட்டு மகி, எனக்கு ஃபேனு காற்று வர மாட்டுது, முன்னுக்கு வந்து உட்காரன் டீச்சரை கேட்டுச்சான்.
பத்திரம் காற்று வர மாட்டேங்குதுன்னா முன்னுக்கு வந்து உட்காந்துக்கிறேன் சிஸ்டர்.
மறுநாள் அனிதா போதான் அவங்க டீச்சர் சொல்கிறாங்களாமா, மகிக்கு காற்று வர மாட்டேதான், ஃபேன் காற்று அதனால் முன்னுக்கு வந்து உட்காரான்னு கேட்குது. பிள்ளைங்களுக்கு அப்புறம் காற்று இல்லாமல் அப்புறம் எப்படிம்மா உட்கார முடியும்?
ம்
இந்த வெயிலுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. போ. சரி, கரண்டு வரும் வரும்னு பார்த்தோம், வரல. கரெக்டாக தெரியல.
நாலு
ம் மாமா கரண்டே வரல மாமா.
என்ன நடக்குது? ம்
நாங்களும் கரண்டு வரும் வரும்னு பார்த்தோம், வரல.
ம் ம்
சரி, நம்ம அம்மியில் கடலப்பருப்பு அரைச்சி வடையை சுடலான்ட்டு அம்மியில் நகர்த்திட்டு இருக்கேன்.
ம் ம்
அக்கா அங்கே வந்து வெங்காயம் பச்சை இங்க வா அக்கா, இங்க பாரு, ஃபேனை பாரு. அம்மி அரைக்கிற எனக்கு ஃபேனு. ஆமா ஆமா, அங்க இருங்க. இது வந்துட்டு மாமா வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே பெரிய மாமா வெளியில போயிருந்தாங்களா, அவங்க வந்துட்டு வாங்கிட்டு வந்தது. நல்லா சூப்பராக காற்று வருது. பவர் பேங்க் மாட்டி சூப்பராக காற்று வருது. நன்றி. இந்தாங்க, கரண்டும் இல்லை, அரைச்சிட்டு இருக்கோம். அரைச்சி வாழைப்பூ வடையை சுடுவோம் அம்மியில் அரைச்சி.
போதும், ரொம்ப இதை நைஸாக அரைக்கிறா, எடுத்துரு. துவையல் மாதிரி அரைக்கிறாங்க.
இல்லை இல்லை, ரொம்ப. வாழைப்பூ வடைக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கடலப்பருப்பு ஊற வச்சு அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இதில் வாழைப்பூ வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வெங்காயம், முருங்கைக்கீரை, பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயத்தூள், பூண்டு, சோம்பு, மஞ்சள் தூள், இதுதான் தேவையான பொருள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வடை பதத்துக்கு நம்ம பசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இது அப்படியே கொட்டுறீங்களா? அது ஓட்ட வேண்டியது இல்லையா?
இல்லை, இப்போ இது போட்டுக்கிறோம்னா கடலப்பருப்பு, அதனால் கெட்டி கொடுக்கும்.
ம். ஏன் பாக்கி அதுக்கு
பாதி ஓட்டிக்குவோமா?
நான் பார்த்துக்கிட்டு பசைஞ்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்குவோம்.
இந்த ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டோம்.
லேசாக ஓட்டிக்குவோம். அதை பாதி பூ சேர்த்துட்டு பாதி தான் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு சுற்று இப்படி சுற்றி சேர்த்துக்குவோம்.
என்ன சொல்லவே இல்லை, திடீர்னு உருண்டை பிடிச்சி ஓடிட்டு
திடீர்னு
நம்ம வேலை
இருக்கீங்க.
எறும்பு.
அப்படிதான் டக்கு டக்குன்னு ஆகிடணும்.
ஆ
நீங்கள் வரல, நாங்கள் டக்கு மாவை பசஞ்சு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்.
ரொம்ப வெயிட்டாக போடாமல் லேசாக போடல.
அப்படியே போட வேண்டியதா தட்டி.
இலையில தட்டி போட.
சொல்லக்கலாமா வேலையை பார்க்குறாங்க பாருங்க.
கை வீடியோக்கு அவ்வளோதான்.
அப்புறம் எப்படி வீடியோ காட்டுறது? மாவு எப்படி உருட்டுனீங்க என்னன்னு ஒன்றும் தெரில.
அலை வந்துயாச்சுல, தட்டி போட வேண்டியதான்.
தட்டி போட வேண்டியதான், திங்கிறப்ப சொல்லிக்க வேண்டியதான்.
ம்.
என்ன எல்லாம் ஒன்றா வந்துட்டா?
நீ எங்க போனா? தட்டை எடுக்க.
ம், சரி.
ஏன் கறி போச்சாது?
எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சு.
என்ன அதுக்குள்ளே எடுக்கிறேன் Amala?
வந்துட்டு
அது வந்துட்டு.
ம், உள்ளே வந்திருக்காது.
ம், இல்லை இல்லை, வந்துட்டு. அதான் திருப்பியெல்லாம் போட்டாச்சு.
இந்த ஃபஸ்ட்டு உள்ளதை எடுத்துருவோமா?
ம்,
அப்போ பார்த்து
சரி சரி.
அதுக்கு தான் தீயை கம்மி பண்ணிக்கிட்டேன்.
வாழைப்பூ வடை இதுதான் பதம்.
அதான் பதம்.
இப்போ போடுங்க வடையை.
வேலைக்கு தான் என்ன பண்ணிட்டேன், எங்கே கிடக்க இருக்குன்னு தெரியலையே.
பூசணம் இல்லையா?
நல்லா.
கீழே கொட்ட போய், கீழே கீழே கொட்ட போய்.
ஐயோ,
சித்தப்பா சித்தப்பா அப்படியே பதறி வராங்களே.
வடையை தட்டுறேன்.
கிளம்பி போதே கிளம்பு.
ஆமா, அப்புறம் கொட்டிருச்சுன்னா அவ்வளோதான், மறுபடியும் அரைச்சிட்டுலாம் இருக்கிற.
ஆமாங்கிற திரும்பல.
இதுக்காக காலையிலேருந்து 10 மணிலேருந்து வெயிட்டிங்கு. இந்த
கரண்ட் இல்லாம நாங்கள்
கரண்ட்
கரண்ட் இல்லை.
வெயிட்டிங்.
இல்லை. புடவை ஓரமாக வச்சு.
போதும், அடுத்து எடுத்து போட்டுக்குவோம்.
ம் ம் வேற வை.
சூப்பராக சூப்பராக இருக்கு வடை. வாழைப்பூ வடை.
மாமா புளி சுத்தம் பண்ணுறாங்க, போய் பார்த்துட்டு வரோம். என்னாச்சு மாமா?
ம்.
ஒரு கிலோ சுத்தம் பண்ணியிருப்பீங்களா?
ம். இருக்கும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு.
இதுமாரி எடுத்துரு.
எடுத்துடுறேன்.
இதுமாரி இறாலு வடை செஞ்சால் சூப்பராக இருக்கும் சின்ன.
ம், இறால் வடை செய்யணும்.
இறாலு வடை இதே டைப்பில் தான், இதே டைப்பில் தான்
நல்லா இருக்குமா?
அரிசியும் கடல பருப்பும் போட்டு
செய்யணும். இது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட
இறால் வா இல்லை இல்லை, ஞாபகப்படுத்துங்க.
ஒரு நாளைக்கு வாங்கணும்.
மதுக்கூர் போகணுன்னா வாங்கிட்டு வரேன். மதுக்கூரில் இருக்கும், இல்லைன்னா திருமோட்டையில் இருக்கும்.
அவ்வளோ அருமையாக இருக்கும் தங்கச்சி.
இறால் வடை.
ம்.
ஆ, இல்லைன்னா நம்ம குளத்துல பிடிச்சி விட்ருவோமா?
ஆமா,
ஆ.
நம்ம குளத்துலயா?
அது என்ன துத்துரோடு இருக்கும்.
முத்துப்படையில போய் வாங்கிட்டு வா தம்பி.
ஏன் அது போட்டால் கரெக்டாக இருக்குங்க.
போய் திருப்பி போடு பாப்பா. ம்.
அது இருக்கட்டும்.
டீ கம்மியாயிட்டுல.
டீயா கம்மியும் இது நோடு உள்ள தள்ளு, இனிமே உள்ள தள்ளு.
சரி, வடை மட்டும்தானே, டீ உண்டா?
டீ
டீ இப்போ தானே குடித்தோம், அதனால வடை மட்டும்தாம்மா.
எப்படி எனக்கு கொடுக்காம குடி.
போட முடியாதா?
யாரு?
நீங்கள் தான் சொல்லுவோம் சின்ன பிள்ளை. இதுலேயும் கொஞ்சம்
என்ன பண்ணணும்?
ஆமாம், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன பண்ண வர?
சும்மா ஒரு டம்ளர் போட்டு அப்பாவுக்கு குழம்பு இருக்குல்ல.
சோத்தை சோறு அடிச்சு விட்டுறாங்கிற அப்படியே.
ம். இட்லி தோசை பிடிக்க மாட்டேங்குதாச்சு.
அதான் அதான் சோறு சோறு தின்னவங்களுக்கு இட்லி தோசை திங்க முடியாதுக்கா.
ம். ஆமாம், எனக்கே பசிக்கும் பாயசம்.
ம். நீ ஏன் தான் அப்புறம் தோசை ஊத்துற? பேசாம ஒரு கரண்டி சோறு.
சன்னமாக நம்ம வயசு ஆக ஆக எல்லாமும் குறைச்சிக்கிறது நல்லது தானே.
அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம 50 வருஷமாக தின்னுபிட்டு திடீர்னு டக்குன்னு எல்லாம் மாறணும்னா எப்படி மாறும்?
ஆ. ஆமாம்.
ஏ சாப்பிடுங்க, வடை இந்தாம்மா எடுத்துக்கங்க, இந்தாங்க.
எடுத்து
டீயை இது பண்ணு, உள்ள தள்ளு.
சாப்பிடுங்க தாச்சி,
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நீங்கள்
சாப்பிடுங்க தாச்சி. நாத்தனா தானே குறை சொல்லுவீங்க. ஃபஸ்ட்டு நீங்களே சாப்பிடுங்க.
வடையை கொடுத்து ஏமாத்தி போனோம்.
ஏன் உங்களுக்கு என்ன செய்யலை?
செய்ய வேண்டாம், அன்பு இருந்தால் போதும்.
அன்பு இருந்தா அதை சொல்லுங்கம்மா.
அன்பெல்லாம் இருக்கு. அன்பு எங்கே போக போகுது?
அதெல்லாம் டஜன் கணக்கில் இருக்குங்கிறீங்களா?
அன்புக்கா பஞ்சம்.
இல்லை இல்லைம்மா, நான் இப்போ நேற்று
நீ எடுத்துக்க.
நான் அதுதான் நினைப்பேன்.
எடுத்துக்க. நேற்று இந்த மாமி வந்தாங்கல்ல, என் கல்யாணத்தன்னைக்கு அவங்கள பார்த்தது. பேச்சுவார்த்தை இல்லை, பத்திரிகை கொண்டு வந்துட்டாங்க. டக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு யாருன்னே தெரில.
ம்.
ஆனாலும் நம்ம இவ்வளோ நாள் பேசலைங்கிற மாதிரி நம்ம காமிச்சிக்க முடியுமா?
சரி, இதை பாரு, வடையை பாரு, சூப்பராக இருக்கு. ம்.
ம், வடையா வேறு. ம், கொடுங்கம்மா, அந்த சின்னதை கொடுங்கம்மா.
அந்த என்ன அந்த கடலப்பருப்பு உடையிறதுக்கும் அதில் ஒன்று ஒன்று பாப்பாதி கிடக்குல்ல.
ஆமாம், குறை குறை பழம் இருக்குங்க.
முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா இருக்கு.
மாமா கொடுக்க வேண்டாமா?
அப்பாவுக்கும் தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும் கொண்டு போய்.
ம்.
இதான் லாஸ்ட்டு.
அந்த பெருமாள் கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கு மாமா.
ம் ம்
சூப்பராக இருக்கு.
பெருமா கோயிலில் கொடுப்பாங்களா அது?
அம்மா வடை கொடுப்பாங்க.
ம்.
மழை காலத்துக்கு சாப்பிட்டா நல்லா மழை பெய்யணும்.
எனக்கெல்லாம் கொடுத்தது இல்லையே. எனக்கு ம்.
ரொம்ப நைஸாக இல்லை, அம்மியில் அரைச்ச பார்க்க தான் அது பேஸ்ட்டாக இருந்ததாலும் கொர கொரப்பாக தான் அரைச்சிருந்தோம்.
ம்
மொறு மொறுன்னு நறுக்கு நறுக்குன்னு இருக்கு.
நல்லா நறுக்கு நறுக்குன்னு அடிபடுது எல்லாமே. ம்
அந்த வாழைப்பூ முருங்கைக்கீரை எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோமா, சூப்பராக இருக்கு ஆமாம்.
வெயில் நேரத்தில் வாழைப்பூ வாழைத்தண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறது நல்லது. அதான் ஏதோ நம்ம இப்படி செஞ்சு எதுவும் சேர்த்துக்கலாம். எப்படியோ ஒரு வகையில் உடம்புல சேருது இல்லை.
ம்.
உடனே நவுத்து
அத்தாச்சி எப்படிங்க அத்தாச்சி இருக்கு?
எடுத்து உங்கள்
ஆ அக்கா உப்பு இருக்கா?
சூப்பராக இருக்குது. உப்பெல்லாம் கொஞ்சம் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
வெங்காயம் வந்திருக்கா?
ம்.
பூண்டு இஞ்சி
பூண்டுஞ்சே காணுமே, போட்டியெல்லாம் இல்லையா?
இடையில கடிபடுதா இல்லையா அத்தாச்சி? சொல்லுங்க.
தடியெல்லாம் பண்ணல, வாசமாக இருக்குது.
ம் வாசமாக இருக்கா?
வாசமாக இருக்கு.
அந்த வாழைப்பூ நல்லா வெந்திருக்கா?
ஆ
வாழைப்பூ வந்திருக்காரு.
ம்
சரி, எங்கள் அம்மா எனக்கா ரொம்ப ஓட்டுறா.
தம்பி இல்லாமல்
நாற்று நாள்ல
ஆமாம், வந்துட்டு ஸ்கூல் மிதுனு தான் இன்னைக்கு ஸ்கூல் போலையே.
இதுவும் தான் இன்னும் இல்லையா?
இன்னைக்கு அவன் ஸ்கூல்ல வந்து எலெக்ஷனா சாப்பிட்றானா, எலெக்ஷனாமா, அமைச்சர் பதவி கொடுக்க இருந்ததாம்மா.
நீ எடுத்து சாப்பிடு.
சாப்பிடுங்க.
ம்
ஃபுல்லாக மிதுனுக்கு தான்
யாருக்கு?
ம்
அமைச்சர் பதவினா?
நீ எடுத்து சாப்பிடுப்பா.
ஸ்கூல் லீடர் இந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு அமைச்சர்.
ம் ம் ம்
பாப்பா தானே முன்னாடி சிஎம் ஸ்கூலுக்கு, நம்ம சிவானி பாப்பா தான் அமைச்சர், முதலமைச்சர், அமைச்சர் இந்த
இப்போ வந்து லீடர் கிடையாது, அமைச்சர்.
அப்படியே பண்ணுறான்.
மாதிரி ஸ்கூல்ல
ஸ்கூல்லையுமா?
ம்.
முன்னாடி வந்து பாப்பா தான் சிஎம்.
ம்
ஸ்கூலுக்கா?
ஆமாம், ஸ்கூலுக்கு சிஎம்மாக இருந்தாங்க.
ம்.
இப்போ தான் பாப்பா வேற ஸ்கூல் மாறிடுச்சா.
ஓ
இன்னைக்கு வந்து அது இது பண்ணுறதாமா மிதுனு அதை தான் சொல்லிட்டு இருந்தான் போல
ம் ம்
ம்.
போகணும்னு. அதோட மனசு இல்லாமல் லீவ் போட்டான்.
இல்லை இல்லை.
ஓ, ஸ்கூல் லீட்ரு. ம்.
ம்
லீடர் வந்து சிஎம்.
கிளாஸ் லீட்ரு ஒன்று, ஸ்கூல் லீட்ரு ஒன்று.
ம்.
இன்னைக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு.
பொறுப்பு
அது என்ன ஓட்டு?
அது எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு தெரில.
அப்படிதான்.
ம்
ம்.
இப்போ மிதுனுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுறீங்கன்னாக்கா கை தூக்கணும்.
ம்
இத்தனை பேர்
ம் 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 ம்.
ம்
ஒரு 4 இது கூட இருந்தாக்கா நீ தான்.
ம்.
ஓ,
ம் அப்படிதான்.
முன்னாடி பாப்பா தான் இருந்திருக்கு சிஎம்மா.
அதில் தான் போகலான்ட்டான்.
ம்
ஒன்று கட்டி அனுப்பி போயிட்டான்.
பரவாயில்ல, பாப்பா சிஎம்மாலாம் இருந்திருக்கு.
ஆமாங்க.
நல்லா இருக்கு டேஸ்ட்டாக.
ம் நல்லா இருக்கா?
நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். ஆ.
போதும், எடுத்துருங்க உடைய.
இன்னைக்கு சூப்பராக வந்து நம்ம வாழைப்பூ வடை செஞ்சுருக்கோம். நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
அதை எடுத்துரு.
நல்லா இருந்தது. நாங்கள் பேசிக்கிட்டே நிறைய செஞ்சு சாப்பிட்டோம்.
ம்
இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய் அத்தாச்சி, பாய் சொல்லுங்க.
பாய்.
எல்லாத்தையும் சொல்கிறாங்க ஐயா.